Element Senior Living நல்ல ரிட்டையர்ட் லைஃப்க்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப். வளசரவாக்கம், வண்டலூர், கண்டிகை மூணு இடத்துல இருக்கு. Call seven eight two six eight seven eight two six eight.
Tamil Maanila Congress கட்சியின் மாநில இளைஞரணி தலைவராக இருந்த யுவராஜா தனது பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் செயற்குழு கூட்டம் சென்னையில் ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெற்றது. அதில் கட்சியின் எதிர்காலம் மற்றும் வளர்ச்சி குறித்து ஆலோசிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் கட்சியின் அனைத்து மட்டத்திலும் மறுசீரமைப்பு செய்ய முடிவெடுக்கப்பட்டது. கட்சியில் அடுத்த தலைமுறைக்கு வாய்ப்பு கொடுக்கும் வகையில் கடந்த பத்து ஆண்டுகளாக வகித்து வந்த மாநில இளைஞரணி தலைவர் பதவியை ராஜினாமா செய்கிறேன் என்று தெரிவித்துள்ளார். மேலும் கட்சியின் தலைவர் ஜி கே வாசன் தலைமையின் கீழ் தொடர்ந்து பயணிப்பேன் என்று குறிப்பிட்டுள்ள அவர், கட்சிக்குள் ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் நோக்கில் ஜி கே வாசன் எடுக்கக்கூடிய முடிவுக்கு முன் மாதிரியாக இந்த ராஜினாமா கடிதத்தை வழங்கியுள்ளேன் என்றும் அதில் எந்த உள்நோக்கமும் கிடையாது என்றும் திட்டவட்டமாக கூறியுள்ளார்.